அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
பிதாவே, என்னை சுற்றிலும் அருமையான மக்கள் உள்ளதற்காகவும் இந்த மகத்தான திருச்சபையில் நான் இருப்பதற்கான வாய்ப்பை வழங்கியதற்காகவும் உமக்கு நன்றி. நான்காவது நாளுக்கான வார்த்தைக்காகவும் மக்கள் சுகமளிக்கப்படவும் நான் ஜெபிக்கிறேன். சங்கீதம் 107:20 உமது வார்த்தை சொல்கிறது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவிற்கு தப்புவிக்கிறார். எனவே எல்லா வகையிலும் உடல் ரீதியாக, மன ரீதியாக, உணர்ச்சியிலும் ஆவியிலும் மக்கள் சுகமளிக்கப்படுவதை நான் எதிர்பார்க்கிறேன். இன்று நாங்கள் அறிந்து கொள்வதற்கு உமக்கு நன்றி. ஆமேன். உங்கள் வாழ்வில் ஒரு கனவு அவசியம் என்பது பற்றி இன்று நான் பேசப்போகிறேன். நமக்கு கனவும் தரிசனமும் இருப்பது அவசியம். உள்ளபடியே தேவனிடம் நீங்கள் அதை கேட்க வேண்டியது இல்லை, அது உங்களுக்கு கிடைக்கும். வேதம் சொல்கிறது, முதியவர்கள் கனவு காண்பார்கள், வாலிபர்கள் தரிசனம் காண்பார்கள். ஒரு இடத்தில் அமர்ந்தபடி இயற்கையை மீறிய விஷயங்கள் நிகழவும், ஒரு குரல் ஒலிக்கவும், தீர்க்க தரிசனம் கிடைக்கவும், ஒரு தேவதூதன் தோன்றி உறுதி சொல்லவும், என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லவும் அநேக மக்கள் காத்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அதற்காக காத்திராமல் வெளியே சென்று முயற்சிக்க வேண்டும். இன்று இங்குள்ள சிலர் நினைப்பார்கள், நான் என்ன செய்ய தேவன் விரும்புகிறார்னு தெரியலையே. நீங்கள் ஏன் சில விஷயங்களை முயற்சிக்கக்கூடாது? அதன் மூலம் எது நடக்கும் எது நடக்காது என்று ஏன் அறியக்கூடாது? தேவனால் பயன்படுத்தப்படுவதை நான் விரும்புகிறேன். அதற்கான முழு விருப்பத்தோடு நான் இருக்கிறேன். எனவே சில காரியங்களை நான் செய்கிறேன். எங்கள் திருச்சபையில் சனிக்கிழமை காலையில் மக்களை வீதிகளுக்கு அழைத்துச் செல்வார்கள், பிரசங்கம் செய்ய சொல்வார்கள். நேர்மையாக சொல்கிறேன், அதற்காக எனக்கு ஈவு வழங்கப்படவில்லை. தேவனுக்கு ஊழியம் செய்யவே நான் வெளியே செல்கிறேன். அங்கே குளிரும், அது வசதியாக இருக்காது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் செயின்ட் லூயிஸில் எங்கள் குழந்தைகளுக்கு மருந்து கொடுப்போம். அதுதான் என் முதல் சுவிசேஷ பாதை. என் வேலையை ஒரு நபருக்கு நான் கொடுத்தேன். அதை அவர் என்னிடமே கொடுத்து விட்டு சொன்னார், எனக்கு இது தேவையில்லை. சில தேர்வுகளை அவர் சொன்னார். பிறகு ஒரு நர்சரி பள்ளியில் வேலை பார்த்தேன். அது அவ்வளவுதான். எல்லோரும் ஏன் சிரிக்கிறீர்கள்? நான் அங்கு 2 வாரம் தான் இருந்தேன். ஆனால் அங்கிருந்த குழந்தைகளுக்கு என்னை பிடிக்கவில்லை. அது எனக்கான அபிஷேகம் இல்லை. அப்போது நான் எப்படிப்பட்ட ஒருவராக இருந்தேன் என்றால், தேவனுக்கு ஊழியம் செய்ய தீர்மானித்தேன். தேவன் என்னை பயன்படுத்த விரும்பினார். எனவே பல விஷயங்களை நான் முயற்சித்தேன். சில நேரங்களில் சில விஷயங்களை நீங்கள் அறிய முற்படுவீர்கள். நீங்கள் வெளியே சென்று துணி வாங்குவீர்கள், அது உங்களுக்கு பொருத்தமாக என்று பார்ப்பீர்கள். அநேக நேரங்களில் அதுதான் எனக்கு வாழ்க்கை முறையாகவும் இருக்கும். சில விஷயங்களை முயற்சிப்பீர்கள், அது பொருந்தும் வரை அது தொடரும். எனவே வெளியே செல்ல தயங்காதீர்கள். கனவுகளும் தரிசனங்களும் நம்பிக்கையும் எப்போதும் எப்போதும் தேவை. அற்புதங்களை விசுவாசியுங்கள். சிலர் கனவு காண்பார்கள், வேலை செய்ய மாட்டார்கள். சிலர் வேலை செய்வார்கள், கனவு காண மாட்டார்கள். இரண்டுமே வேலைக்காகாது. எனவே அதை பற்றி யோசிப்போம். நீங்கள் ஒரு கடின உழைப்பாளியாக இருப்பீர்கள், ஆனால் கனவு காண மாட்டீர்கள். அநேக மக்கள் அப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? அவர்கள் தினமும் எழுந்திருப்பார்கள், வெளியே செல்வார்கள், செய்ய வேண்டியதை செய்வார்கள். ஆனால் அவர்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இருக்காது. அல்லது வெளியில் வரும் பேச்செக் பற்றியும் தாங்கள் கொடுக்க வேண்டிய பில் பற்றியும் அடுத்த வாரம் பற்றியும் நினைக்க மாட்டார்கள். அப்படி நாம் வாழ முற்பட்டால் அது நமக்கு போர் அடிக்கும். அது ஒரே மாதிரி ஒரே மாதிரி ஒரே மாதிரியாக இருக்கும். Boring, boring, boring. எனக்கு அதை விட மேலான வாழ்க்கை இல்லையா? எப்பவும் பரவசமான விஷயங்களே எனக்கு நிகழும். மீண்டும் அவர்கள் அமர்வார்கள். உள்ளபடியே அது வேலை செய்ய உங்களுக்கு ஒரு கனவு தேவை. உங்கள் வேலையின் கனியை எப்படி பெறுவது என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு தேவை. நாம் மேலே உயர முடியும் என்று விசுவாசிக்க வேண்டும். தேவன் இன்னும் மகத்தானதை செய்வார் என்று விசுவாசிக்க வேண்டும். சிலர் கனவு காண்பார்கள், ஆனால் வேலை செய்ய மாட்டார்கள். அது முட்டாள்தனமானது. ஏனென்றால் வேதம் சொல்கிறது, பிரசங்கி 5:3, கவலைகள் அதிகரிப்பதினால் நமக்கு கனவு பிறக்கிறது. அதற்கு வலிகளும் முயற்சியும் வேண்டும். அதை மீண்டும் சொல்கிறேன். உங்களில் சிலருக்கு கனவு இருக்கும், ஆனால் வேலை செய்ய விரும்ப மாட்டீர்கள். ஆனால் சில நேரங்களில் அது கடினமான விளைவுகளை தரும். நான் விசுவாசிப்பது நமக்கு ஒரு கனவு இருந்தால் அது கர்ப்பமாக இருப்பது போன்றது. சில பெண்கள் பிள்ளை பெறுவார்கள், அதில் எந்த ஒரு வலியும் இருக்காது. அது அநேகம் பேருக்கல்ல. நீங்கள் ஒரு சில விஷயங்களை பெறுவதற்கு விரும்பினால் நீங்கள் நினைப்பதை விட அதிக விஷயங்களை நீங்கள் உணர வேண்டியிருக்கும். உங்களுக்கு ஒரு கனவு இருக்கும், தரிசனம் இருக்கும், ஒரு நம்பிக்கை இருக்கும், ஒரு திட்டம் இருக்கும். ஆனால் அதற்காக நீங்கள் வேலை செய்ய வேண்டும். அதை பெறுவதற்கு எல்லாவற்றையும் நீங்கள் கடந்து செல்ல வேண்டும். இன்று உங்களை நான் கேட்பது, முடிப்பவருக்கான ஒரு இருதயம் உங்களுக்கு உள்ளதா? <laughs> யோவான் 17:4 இயேசு சொல்கிறார், பிதாவே என்னை மகிமைப்படுத்தும், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த செயலை செய்து முடித்தேன். ஒரு விஷயத்தை எப்படி உங்களுக்கு விவரிப்பது என்று தெரியவில்லை. அது ஒரு இயற்கையை மீறிய விஷயம். அதாவது 15 அல்லது 20 வருடங்களுக்கு முன் ஒரு நாள் அந்த வேதவசனத்தை படித்தேன். நான் ஜெபிக்கும் ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்தேன். அப்போது தொடர்ந்து நான் அழுதேன். தேவன் என்னிடம் சொன்னதை முடிக்க வேண்டிய ஒரு நிலையில் அப்போது நான் இருந்தேன். அது எனக்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயம்.
அதை தொடங்குவது ஒன்றும் கடினமல்ல. எல்லோருமே பரபரப்பானவர்கள், எல்லோருமே ஆர்வமானவர்கள். அது புதியது என்பதால் அதில் உணர்ச்சி வேகமும் பரபரப்பும் இருந்தது. அவை எல்லாம் அறியக்கூடியவை. எல்லோருக்கும் ஒரு நேரம் வரக்கூடும். அப்பொழுது யாருமே கைத்தட்ட மாட்டார்கள், ஆரவாரம் செய்ய மாட்டார்கள். அப்பொழுது நான் மட்டுமே தனியாக இருப்பேன். அந்த நிலை என்னை விட்டு நீங்குமா என்று நினைப்பேன். அப்பொழுது நான் செய்யக்கூடிய ஒரே செயல், என் மனதை திடப்படுத்திக் கொண்டு அது நடைபெற தேவனை நான் நாடுவேன். நமது கடன் சுமை நீங்கும் என்று நாம் தீர்மானிப்பதைப் போல, நம் உடல்நிலை சீராகும் என்று நாம் நினைப்பதைப் போல, அதுவும் நமக்கு எளிதாக இருக்கும். அநேக மக்கள் நலிவோடு உள்ளார்கள். ஏன் தெரியுமா? நீங்கள் ஆரோக்கியம் என்று இருக்க வேண்டாம். உங்கள் ஆரோக்கியம் சரியாவதற்கு நீங்கள் எதையாவது செய்யலாம். அதற்கு நீண்ட காலமாகலாம், ஆனால் அது முடியும். என் போதகர் எனக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். அது நல்லது. நீங்கள் விரும்பும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆனால் <laughs> ஜெபத்தோடு கூட ஒரு கனவு வரும். <laughs> அது ஒரு வேதனையான முயற்சியாகும். அநேக மக்கள் ஆசை எலும்பை விரும்புகிறார்கள். ஆனால் நமக்கு தேவை முதுகெலும்பு. அதற்காக நாம் இப்படி சொல்ல தேவையில்லை, நான் விரும்புகிறேன், நான் விரும்புகிறேன், நான் விரும்புகிறேன். நமக்கு தேவை ஒரு தீர்மானம். அது மிக பரவசமானதாகும். ஓரிடத்தில் அமர்ந்தபடி தங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும் என்று நினைத்தால், அதற்காக எந்த ஒரு முயற்சியும் செய்யாவிட்டால் யாருமே மகிழ்ச்சியாக எப்போதும் இருக்க முடியாது. ஒரு நாள் ஒரு விஷயத்தை நான் கேட்டேன், அது எனக்கு பிடித்தது. நீங்கள் அதிகமாக முயற்சித்தால் அதிகமாக அதை செய்யலாம், குறைவாக முயற்சித்தால் குறைவாக அதை செய்வீர்கள். அதை மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் அதிகமாக முயற்சித்தால் அதிகமாக அதை செய்யலாம், குறைவாக முயற்சித்தால் குறைவாகத்தான் அதை செய்வீர்கள். உங்கள் வாழ்வில் ஒரு கனவு தேவை. உங்கள் கடனிலிருந்து விடுபட விரும்பலாம், உங்கள் வீடு சுத்தமாக இருக்க விரும்பலாம், உங்கள் திருமணம் மகத்தானதாக இருக்க விரும்பலாம். அது சாதாரணம் அல்ல. அதற்கு நான் முயற்சி செய்கிறேன். ஆனால் உங்களை போன்ற திருமணம் எனக்கு பிடிக்காது. வேறு ஒரு நபர் நமக்காக எல்லாவற்றையும் முடிவு செய்வார் என்று எப்போதும் நினைக்காதீர்கள். அவர்களால் உங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது. எனவே தேவனிடம் சென்று சொல்லுங்கள், என் தேவனே, நீர் என்னிடம் சொன்ன எல்லாவற்றையும் நான் செய்வேன், எஞ்சியுள்ளதை பற்றி நீர் அக்கறை காட்டவே நான் விரும்புகின்றேன் என்று. உங்களுக்கு ஒரு கனவு இருக்கலாம், அல்லது தேவன் பயன்படுத்தும் ஒரு தரிசனம் இருக்கலாம். அதற்காக இங்கே நீங்கள் வந்திருக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் ஞாயிறு மதியத்துக்கு பிறகு உங்களுக்கு கனவு இருக்காது. நாளைக்கு என்ன செய்ய போறீங்க யாருக்கு தெரியும்? அதுக்காக காத்திருப்பேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அது நீங்கள் பெருமைப்படும்படியாக இருக்காது. அதை என்னால் சொல்ல முடியும். உங்களுக்கு ஒரு திட்டம் வேண்டும், அதை கருக்கொள்ள வேண்டும். ஒரு பெண் கருக்கொள்ளாமல் கர்ப்பிணியாக முடியாது. கருக்கொள் என்ற வார்த்தையின் அர்த்தம் விசுவாசித்தல். எனவே இயற்கையாகவே கணவரின் மூலம் பெண்கள் கருத்தரிக்கலாம், பிறகு கர்ப்பிணியாகலாம். ஆவியில் ஆவிக்குரியவற்றை கருத்தரித்து கனவுகளை பெறலாம். தேவன் நமக்கு நம்பிக்கையும் விசுவாசமும் வழங்குவார். பிறகு நாம் கருத்தரிக்கலாம். ஆனால் அதுதான் முடிவல்ல, அப்படித்தானே? எவ்வளவு பேர் அதை கர்ப்பத்தின் மூலம் பெற முடியும்?
எவ்வளோ பேர் பிரசவத்தின் மூலம் அதை பிரசவிப்பார்கள். அதை அவர்கள் பிரசவம் என்று அழைக்க மாட்டார்கள். இங்கே டெலிவரி அறை ஒன்றும் கிடையாது. அது பிரசவ வேதனை மற்றும் பிரசவித்தல். ஆமென். இன்று காலையில் இதை பற்றிய கற்பனைகள் உங்களுக்கு வரக்கூடும். ஏனென்றால் என் போதனையில் இந்த உதாரணத்தை நான் பயன்படுத்துகிறேன். உங்கள் வருங்காலம் பற்றி நினைப்பதென்ன? ஆதியாகமம் 13. ஒரு சூழ்நிலையில் தேவன் ஆபிராமையும் அவன் சகோதரனையும் ஆசீர்வதித்தார். அது மிகவும் உயர்வாக இருந்தது. அவர்களிடம் நிறைய மந்தைகள் இருந்தன, நிறைய மேய்ப்பர்கள் இருந்தனர். யார் மந்தையானது புல்லை தின்பது என்பதில் அந்த மேய்ப்பர்களுக்கு இடையில் வாக்குவாதம் உண்டாயிற்று. மக்கள் எதற்காக வேண்டுமானாலும் சண்டை போடுவார்கள். ஆபிராம் தேவனின் விவேகமான மனிதனாக இருந்ததால் அவன் ஆர்வம் காட்டினான். லோத்திடம் சென்று அவன் சொன்னான், நமக்குள் எந்த பிணக்கும் வேண்டாம். அது தேவன் கவனத்தை ஈர்த்தது. சமாதானம் செய்பவர்கள் தேவனுக்கு பிரியமானவர்கள். நாம் எல்லோருடனும் சமாதானமாக இருக்க விரும்புவோம். ஆனால் நீங்கள் ஒரு சமாதானம் செய்பவரா? அவன் சகோதரன் லோத்திடம் சென்றான். ஆபிராம் ஆசீர்வதித்திருக்காவிட்டால் அவனிடம் எதுவும் இருக்காது. ஒரு நல்ல குணத்தோடு இருப்பது நமக்கு சுலபமாகும். நீ யார் என்று நினைக்கின்றாய்? நான் இல்லாம நீ யாராக இருக்க முடியாது. உனக்கு பிரச்சனை இருந்தா நான் புல்ல கொண்டு வருவேன். ஆனால் அவன் அப்படி சொல்லவில்லை. அவன் சொன்னான், நமக்குள் எந்த பிணக்கும் வேண்டாம். உங்கள் திருமணத்திற்கு பிறகு உங்கள் கணவருடனோ அல்லது மனைவியுடனோ விவாதம் வரலாம். அப்போது முதலில் சென்று சமாதானம் செய்யும் நபராக நீங்கள் இருப்பீர்களா? அது என்னோட தவறு இல்லையே. உங்கள் தவறாக அது இல்லாவிட்டால் மன்னியுங்கள் என்று பைபிளில் எங்கும் சொல்லப்படவில்லை. ஒருவேளை அது உங்கள் தவறாகவும் இருக்கலாம். அப்போது நீங்கள் அமைதியாக இருப்பது நல்லது. உங்கள் தவறாக அது இல்லாவிட்டாலும் நீங்கள் முதலில் சென்று சமாதானம் செய்ய விரும்புவீர்களா என்று நான் கேட்கிறேன். அதை செய்வீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். சமாதானத்தை நிலைநாட்ட நீங்கள் செய்ய வேண்டியதை செய்தால் தேவன் உங்களை கௌரவிப்பார். எனக்கும் உங்களுக்கும் இடையில் மோதல் இல்லாமல் இருக்க நான் ஜெபிக்கிறேன். இதை கவனமாய் கேளுங்கள். நீ விரும்பும் யோர்தான் பூமியை நீ எடுத்துக்கொள், மீதமுள்ளதை நான் பெறுகிறேன். என்ன ஒரு பணிவான குணம்! எனவே லோத்து அருமையான பகுதியை தேர்வு செய்தான். மீதமுள்ளதை ஆபிராம் பெற்றான். அது அவ்வளவு சிறந்தது அல்ல. அது அவனுக்கு மோசமான நாளாக இருக்கலாம். அவன் இப்படி நினைத்திருப்பான், இதோடு நான் போறேன்னு. அது ஏன் தெரியுமா? சில நேரங்களில் தொடக்கம் மிக பரபரப்பாக இருக்கும். இப்போது நான் ஒரு புத்தகம் எழுதி கொண்டிருக்கிறேன். அது வெளிவர சில ஆண்டுகளாகும். அதன் தலைப்பு மீண்டும் தொடங்குவதற்கு இது ஒன்றும் தாமதமல்ல. எனவே இங்குள்ள அநேக மக்கள் இது ஒன்றும் தாமதமல்ல என்பதை அறிய வேண்டும். நீங்கள் மிகவும் முதியவர் அல்ல, நீங்கள் மிகவும் வாலிபர் அல்ல, உங்களுக்கு அதிகமான பிரச்சனைகள் வந்திருக்காது, உங்களுக்கு வேறு எதுவும் அதிகமாக இருந்திருக்காது. தேவனிடம் மீண்டும் தொடங்குவதற்கு இது ஒன்றும் தாமதம் அல்ல. உங்கள் வாழ்வு மேன்மையாக இருக்கும் என்று இப்பொழுதே நீங்கள் கனவு காணலாம். நீங்கள் மகத்தான ஒருவராக இருப்பீர்கள் என்று நீங்கள் கனவு காணலாம். கடனிலிருந்து விடுபடுவதாக கனவு காணலாம். உங்கள் இல்லத்தில் சமாதானம் இருக்கும் என்று கனவு காணலாம். உங்கள் பிள்ளைகள் மீட்கப்படுவார்கள் என்று கனவு காணலாம். நீங்கள் எதையும் விசுவாசிக்கவில்லை என்றால் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. நான் அதிகமாக விசுவாசித்ததால் அதில் பாதியை பெறுவேன். சிறிதளவு விசுவாசித்தால் முழுதும் பெறுவேன். ஆதியாகமம் 13 வசனம் 14. லோத்து ஆபிராமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிராமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கிப்பார் என்றார். அவர் சொன்னார், அந்த மலையின் உச்சிக்கு செல், உன்னிடம் உள்ள மன அழுத்தத்தை போக்கு, அதைரியத்திலிருந்து விடுபடு, வேறு எங்காவது செல், அங்கே உனக்கு மகத்தான தரிசனம் கிடைக்கும். வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் எங்கு நீ பார்க்கிறாயோ அதை நான் உனக்கு தருவேன் என்று. எதை பார்க்கிறீர்கள்? உங்களுக்கு இது தேவை என்று நினைக்கிறேன். நீங்கள் நடிப்பதிலிருந்து அதை நான் சொல்வேன். அவன் அங்கே செல்கிறான். அவர் மேலும் சிலவற்றை சொல்கிறார். அடுத்த வசனம் 17, அதை நேசிக்கிறேன். அது சொல்கிறது, நீ எழுந்து நாட்டின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார். அவனிடம் இரண்டு விஷயங்களை செய்ய சொன்னார். அவர் சொன்னார், எதையாவது பார், பிறகு அங்கிருந்து வெளியேறு. வேறு எதையாவது பார், அங்கிருந்து வெளியேறு. பல ஆண்டுகளுக்கு முன்னால் முதலாவதாக ஒரு போதனை கேசட்டை கேட்டேன். அதற்கு முன்பு அதை நான் கேட்கவில்லை. அதற்கு சில வாரங்களுக்கு முன்னால் தேவன் ஒரு மகத்தான வழியில் என்னை தொட்டார். பிறகு பரிசுத்த ஆவியின் வல்லமையான நிரப்புதலை நான் பெற்றேன். தேவன் அப்படி உங்கள் வாழ்வை தொட்டால் அதன் மூலம் சிறிய ஒன்றையோ அற்பமான ஒன்றையோ நீங்கள் பெற மாட்டீர்கள். எதையாவது செய்ய அவர் உங்களை ஆயத்தம் செய்வார். உங்களில் எவ்வளவு பேர் அபிஷேகப்பட்டிருப்பதை விசுவாசிக்கிறீர்கள்? நீங்கள் எதற்காகவோ அபிஷேகிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அது ஏதாவது செய்வதற்காக இல்லை என்றால் நமக்கு எந்த ஒரு அபிஷேகமும் தேவைப்படாது. கைவிடுவதற்கு நாம் அபிஷேகிக்கப்படவில்லை. சோம்பலோடு இருக்க நாம் அபிஷேகிக்கப்படவில்லை. ஆவியில் எதையாவது காண்பதற்கும் அதோடு நம் வாழ்வில் நடப்பதற்கும் நாம் அபிஷேகிக்கப்பட்டிருக்கிறோம். அன்று அந்த போதனை டேப்பை நான் கேட்டேன். அது மார்க் அதிகாரம் 4 உள்ள ஒரு போதனையாகும். அதாவது ஒரு புறத்திலிருந்து மறுபுறம் செல் என்பதாகும். பல வருடங்கள் நான் ஒரு திருச்சபையில் இருந்தேன். அங்கே ஒரு முறை கூட ஒரு மணி நேரம் முழுவதும் யாரும் போதித்து நான் கேட்டதில்லை. 15 அல்லது 20 நிமிடம் பிரசங்கம் இருக்கும். அடுத்தபடியாக அங்கே இருந்த யாருமே ஒரு வசனத்தை ஒரு மணி நேரம் போதிக்கவில்லை. அதில் நான் உற்சாகமாக இருந்தேன். அதை நான் ஏன் விரும்பினேன்? அதில் அபிஷேகம் உள்ளது.
ஒரு இடத்தில் அபிஷேகம் இருந்தால் அங்கே ஒரு நாள் முழுவதும் அமர்ந்து அதை நாம் கேட்கலாம். ஏனென்றால் உள்ளபடியே ஒரு நபர் உங்களிடம் பேசவில்லை, தேவன் அந்த நபரை பயன்படுத்தி உங்களிடம் பேச வைக்கிறார். அது உங்கள் தலையில் விழவில்லை, உங்கள் இருதயத்தினுள்ளே விழுகிறது. ஏனென்றால் அது தேவனின் வார்த்தை என்ற சாட்சி உங்களில் வருகிறது. அன்று அந்த போதனையை நான் கேட்டேன். அது எனக்குள் முழங்கியது. ஒரு வலுவான காற்று போன்ற ஏதோ ஒன்று வந்தது. அதை நான் இயற்கையாக உணரவில்லை, ஆனால் ஏதோ ஒன்று என் ஆவியில் பிறந்தது. அதில் நான் அறிந்தது இதுதான்: ஒரு நாள் இந்த உலகம் முழுவதும் நீ செல்வாய், என் வார்த்தையை நீ போதிப்பாய், உன்னிடம் ஒரு மகத்தான ஊழியம் இருக்கப் போகிறது. அதாவது நாம் அப்போதிருக்கும் சூழ்நிலையிலேயே தேவன் அதை வெளிப்படுத்துவார். அதைத்தான் நாங்கள் பிறகு பெற்றோம். இன்று எல்லாமே டேப்பில் பதிவு செய்யப்படுகிறது. அவை எல்லாவற்றையும் மின்னணு மூலமாக நாங்கள் அனுப்புகிறோம். இந்த உலகின் 2/3 பகுதிகளில் நாங்கள் போதிக்கும் தேவனின் வார்த்தை 63 மொழிகளில் ஒளிபரப்பாகிறது, ஏறக்குறைய அனைத்து டிவிகளிலும். எனவே நான் சொல்ல வருவது இதுதான்: ஒரு மகத்தான குறிக்கோளோடு நாம் வெளியே செல்ல வேண்டும். அதில் தொழில் ரீதியாக அதிக முயற்சி இருக்கும். <laughs> அதில் சில வேதனையான அனுபவமும் இருக்கும். நான் எங்கே இருந்திருக்க வேண்டும் அல்லது எப்படி இருந்திருக்க வேண்டும் என்ற விஷயத்தில் ஒரு கனவு இருந்திருக்காவிட்டால் இங்கே நான் நிச்சயம் இருக்க மாட்டேன். ஒரு வகையில் அதை ஒரு தீர்க்க தரிசனமாகவும் என்று நான் உணர்கிறேன். உங்கள் வாழ்வில் ஒரு கனவு இருக்க தேவன் விரும்புகிறார். உங்களை சிலர் வெளிப்படையாக இருக்கலாம், உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம், உங்களுக்கு சில வேதனைகள் இருக்கலாம், உங்களுக்கு சில ஏமாற்றங்கள் இருக்கலாம். எனவே அதை கைவிடுவதை விட வேறு எதுவும் இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம். அதனால்தான் தேவன் இங்கே என்னை அனுப்பியதாக நான் நினைக்கிறேன். உங்கள் வாழ்வில் மீள்வதற்கான சில வழிகளை சொல்கிறேன். பவுல் தீமோத்தேயுவுக்கு சொல்லியதை நினைவு கூறுகிறேன். எழுந்து நில், அனலை அதிகரித்திடு, அந்த அனலை அணைய விடாதே, அந்த தீர்க்க தரிசனங்களை நினைத்திடு, உன் தாய் மற்றும் பாட்டியின் விசுவாசத்தை மறக்காதே, தேவன் உன்னிடம் சொன்னதை நினைத்திடு, தேவனின் சத்தியத்தை நினைத்திடு, மற்றவர்கள் செய்வதை பார்த்து அதன் மேல் ஆசைப்படாதே, நீயே எதையும் செய். எல்லோருக்கும் ஒரே தேவன்தான். கனவோடு இருங்கள், அதோடு வெளியே செல்லுங்கள். ஆதியாகமம் 15 நேசிக்கிறேன். அதில் உண்மையிலேயே சில முக்கியமான விஷயங்கள் உள்ளன. ஆதியாகமம் 15 வசனம் 1. இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்தினாலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ அஞ்சாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பெலனுமாய் இருக்கிறேன் என்றார். எனவே அந்த மனிதனாகிய ஆபிராமுக்கு தேவன் மகத்தான ஒரு வார்த்தையை வழங்கினார். அவன் மீண்டும் வந்து கேட்டான், அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேன். தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணைக்காரனாக இருக்கிறான் என்றான். எனக்காக நீர் என்ன செய்வீர் தேவனே? எல்லாம் எனக்கு உள்ளது, ஆனால் அதை கொடுப்பதற்கு எனக்கு ஒரு பிள்ளை இல்லை. அதை என் ஊழியக்காரனுக்கு நான் விட்டு செல்வேன். வசனம் 3, பின்னும் ஆபிராம், தேவரீர் எனக்கு பிள்ளை பாக்கியம் அருளவில்லை, இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாய் இருக்கிறான் என்றான். அவன் அதை ஒரு முறை சொல்லவில்லை, இருமுறை சொன்னான். அப்போது அவன் பேசியதில் அவன் திருப்தி அடைந்தான். தேவன் என்று உங்களிடம் பேசுகிறார். உங்களிடம் தேவன் பேசுவது உங்களிடம், உங்களிடம், உங்களிடம். அது ஒன்றும் கடினமல்ல, எனக்கு குறைந்த நேரமே உள்ளது. உங்களிடம் அது நிச்சயமாக உங்களால் முடியும். அநேக மக்களின் மனநிலையை நான் அறிவேன். அங்கே நீங்கள் அமர்ந்தபடி ஜோயலை போற்றலாம், அல்லது அங்கே நீங்கள் அமர்ந்தபடி என்னை பாராட்டலாம். அது ஏன் தெரியுமா? உங்கள் மூலமாக பரவசமான எதையாவது தேவன் செய்வார். அது ஒரே மாதிரியாக இருக்காது, ஆனால் அது ஒரே மாதிரி பரவசமாகும். கருக்கொள்ளும் ஆற்றல் வேண்டும். இன்று அநேக மக்கள் கருக்கொள்ள நான் விரும்புகிறேன். ஆண்கள் இன்று கருத்தரிக்க வேண்டும். எல்லோரும் இதை டிவியில் பார்க்கிறீர்கள். உங்கள் டிவியை அணைக்க வேண்டாம், ஏனென்றால் அந்த சிறிய பெட்டியிலிருந்து சிலவற்றை அகற்ற வேண்டும். அந்த போரிங் பாக்ஸை அகற்ற யார் உதவியாவது உங்களுக்கு தேவைப்படும். ஆமேன். நான் சொல்வதை கேளுங்கள். அதை நேசிக்கிறேன், நேசிக்கிறேன், நேசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டானது. வசனம் 4, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளி ஆவான். அப்போது அங்கே ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. ஏனென்றால் சாராய்க்கு பிள்ளை இல்லாமல் இருந்தது. அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள மிக எளிமையாக நான் சொல்கிறேன். அவள் ஏற்கனவே தன் வாழ்வில் மாற்றமடைந்தாள். எனவே அவன் தான் நினைத்ததை செய்ய முடியவில்லை. ஒன்றும் முடியல. என்ன செய்யறது? உள்ள நுழைஞ்சிட்டானா வெளியே போக வழி தெரியல. அவர்களில் ஒருவனுக்கு 90 வயது, மற்றவனுக்கு 100 வயது. அப்பொழுது தேவன் சொன்னார், உங்களை நான் ஆசீர்வதிக்கப் போகிறேன், உங்கள் இனம் பெருகும், நீங்கள் இப்படியாக இருப்பீர்கள், நீங்கள் அப்படியாக இருப்பீர்கள். அவன் சொன்னான், எனக்கு ஒரு குழந்தை கூட இல்லை.
இரண்டாவது முறையாக சொன்னான், எனக்கு ஒரு குழந்தை கூட இல்லை. தேவன் அவனிடம் சொன்னார், வசனம் 5, அவர் அவனை வெளியே அழைத்தார். கூடாரத்திலிருந்து நட்சத்திர ஒளிக்கு அவன் வந்தான். அவர் சொன்னார், நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். ஆபிராம் தேவனை விசுவாசித்தான். கவனியுங்கள், சிலவற்றை நாம் தவறவிடக் கூடாது. எதனால் தேவன் அவனை கூடாரத்திலிருந்து வெளியே அழைத்தார்? ஏனென்றால் பல காலமாக நம்மிடம் உள்ளவை பழையதாகும். ஒரே மாதிரியான கூடாரம், ஒரே மாதிரியான 4 சுவர்கள், ஒரே பில்கள், பணமில்லை, முதுகுவலி, சத்தமிடும் குழந்தைகள், டர்ட்டி டயப்பர்கள், டர்ட்டி டிஷ்ஷஸ், உடைந்த குளிர்சாதன பெட்டி. எனக்கும் வயசாகுது, நான் இங்கே உபயோகித்தது எல்லாமே கீழே கிடக்கு. நீங்கள் திருமணம் செய்தவரை பாருங்கள், உங்கள் தலைமுடி உதிர்ந்து விட்டது, உங்கள் தொப்பை பெருசு, அப்படித்தானே? தேவன் சொன்னார், அங்கிருந்து வெளியே வா, அவற்றை முறைத்து பார்க்காதே, வெளியேறு, ஒரு தரிசனம் பார், இங்கிருந்து வெளியேறு, நான் உனக்கு செய்தவைகளை பார், நான் படைத்தவைகளை பார். ஆமென். ஓ ஹல்லேலூயா. நீங்கள் மூழ்குவதாக உணர்ந்தால் உங்கள் கூடாரத்தை விட்டு வெளியே வாருங்கள், நடந்து செல்லுங்கள், ஒரு நீர்நிலையை பாருங்கள், ஒரு மலையை பாருங்கள், அது இல்லாவிட்டால் ஒரு குன்றை பாருங்கள். செயல்படுங்கள், உங்களை ஊக்கப்படுத்துபவரோடு இருங்கள். திருச்சபைக்கு செல்லுங்கள், நல்ல இசையை கேளுங்கள். அங்கே அமர்ந்தபடி பொய் பேசுபவரோடு பேசாதீர்கள், அதனால் உங்களுக்கு நன்மை வராது. நீங்கள் ஆவியோடு இருப்பதில் உறுதியாக இல்லாவிட்டால் எந்த ஒரு நன்மையும் உங்களுக்கு நிகழாது. பிறருக்கு செய்யும் தேவன் அதை உங்களுக்கும் செய்வார். முதியவர்கள் கனவு காண்பார்கள், வாலிபர்கள் தரிசனம் காண்பார்கள். யோவேல் 2:28. அப்போஸ்தலர், உங்கள் குமாரர் மீதும் உங்கள் குமாரத்தியர்கள் மீதும் என் ஆவியை ஊற்றுவேன். ஆண்களும் பெண்களும் தேவனால் வல்லமையோடு பயன்படுத்தப்பட்டனர். எனக்கு ஒரு கனவு உள்ளது. கனவில் என்ன நிகழும் அதை அதிகமாக அறிவேன். முதலாவதாக, இந்த கிரகத்தில் உள்ள மக்கள் சுவிசேஷத்தை அறியாவிட்டால் அவர்களை அடையும் ஒரு கனவு எனக்கு வரும். ஓரிடத்தில் அமர்ந்தபடி எப்போதும் நாங்கள் பேசுவோம். எந்த ஒரு குறிப்பிட்ட கருத்தையும் வலியுறுத்த என்று நான் இதை பேசவில்லை. எங்கள் ஊழியம் மிக பெரியது. எனவே ஒரு ராக்கிங் சேரில் அமர்ந்தபடி என்னால் சொல்ல முடியும், என் பங்கை நான் செய்துவிட்டேன் என்று.
சமீபத்தில் இந்தோனேஷியாவில் இருந்து நாங்கள் வந்தோம். அப்போது என் மகன் டேவிட் உடன் நான் பேசினேன். அவன் எங்கள் உலக ஊழியங்களை கவனிக்கின்றான். நான் சொன்னேன், இந்த உலகில் நாம் இதுவரை போகாத இடங்களை பற்றி நாம் பேசினோம், அங்கே நாம் போக வேண்டும் என்றேன். பிறகு கேட்டேன், சரி, வேறு வறட்சியான பகுதிகள் என்ன உள்ளது? அங்கே நாம் போகாதிருந்தால் நிச்சயம் போக வேண்டும் என்றேன். அவன் சொன்னான், நிறைய உள்ளதென்று. பிறகு சில பகுதிகளை குறிப்பிட்டான். ஜப்பானுக்கு போகலாமா என்றேன். அவன் சொன்னான், அங்கு போய் நாம் எதுவும் செய்ய முடியாது, அவர்கள் அதை முழுவதும் மூடிவிட்டார்கள். நீ அங்கே போக வேண்டும், என்ன செய்ய முடியும் என்று அறிய வேண்டும் என்றேன். அவன் துணிச்சலானவன். அவன் சொன்னான், நான் போகிறேன், புத்தகம் விநியோகிப்போரை பார்க்கிறேன், நமது புத்தகங்களை மொழிபெயர்க்க சொல்கிறேன், திருச்சபைகளை அறிகிறேன், அங்கே செய்ய முடிவதை அறிகிறேன், நாம் டிவியில் தோன்றுவதற்கு என்ன வழி என்றும் அறிந்து வருகிறேன். பாரிஸில் எங்களால் டெலிவிஷனில் தோன்ற முடியவில்லை, எனவே இன்டர்நெட்டில் எங்கள் புரோகிராமை நாங்கள் போட்டோம். அதை ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் நாள்தோறும் பார்த்தார்கள். அது இன்டர்நெட்டில் வருவதை எந்த அரசாங்கமும் தடுக்க முடியாது. காரணம், அது சேட்டலைட்டின் மூலம் வருகிறது. காத்திருந்து பாருங்கள், அதை முன்கூட்டியே சொல்வேன். ஜப்பானில் ஏதோ ஒன்றை செய்வோம். அங்கே கதவுகள் திறக்கும், அங்கே சுவிசேஷம் போதிக்கப்படும். அது டெலிவிஷனில் ஒளிபரப்பாகும் என்று விசுவாசிக்கிறேன். அது அநேக ஆத்துமாக்களை காப்பாற்றும். இப்போது இந்த வருட என் பிறந்த நாளில் என் வயது 70 ஆகும். இன்று காலை டோழியும் நானும் ஒரு ஒப்பந்தம் செய்தோம். அவள் சொன்னாள், எனக்கு 80 வயதாகிறது, உனக்கு 70 வயதாகிறது. நான் சொன்னேன், அது நல்லதுதான், உனக்கு 100 வயதாகும் போது என் வயது 90. அப்போது ஞாயிறன்று இங்கு உன்னை வாழ்த்துவேன். நமக்கு ஒரு கனவு தேவை. மக்கள் கேட்பார்கள், எப்போது ரிட்டையர் ஆவீர்கள் என்று. ரிட்டையரை பற்றி என்னிடம் பேசாதீர்கள். உங்கள் வாழ்வில் ஒரு அழைப்பு இருக்கும்போது எப்படி ரிட்டையர் ஆக முடியும்? இந்த ஒரு வேலைக்கு நான் விண்ணப்பிக்கவில்லை. எனவே சில வருடங்களுக்கு பிறகு ரிட்டையர் ஆகி நான் பென்ஷன் வாங்கப் போவது இல்லை. இதை நான் செய்யும் போதே இயேசு என்னை அழைத்துக் கொள்வார். அது ஏன் தெரியுமா? எனது ஈவு எனது வாய். எனவே நான் எங்கே இருந்தாலும் என்னால் பேச முடியும். உங்கள் வாழ்வில் ஒரு கனவு வேண்டும். தேவன் வழங்கிய கனவை நிறைவு செய்வது அவ்வளவு சுலபமான ஒரு விஷயம் அல்ல. ஆனால் அதற்காக நான் எடுக்கும் முயற்சியும் செய்யும் தியாகமும் மிக மதிப்பானதாகும். கைவிடாதீர்கள்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.